சமுதாயம் உண்மையிலே சிறந்த சமுதாயம் என்பதை நாங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதற்கு நீங்கள் தனி எங்களுக்காக வாதாடுறார். அதை விட்டு போட்டு இந்த தமிழனுங்க ஆறு ஏழு பேர் சேர்ந்து இடஒதுக்கீட வேண்டாம், நாங்கள் ஐயராக போறோம்னா கவுண்டனாக போறோம், வேளாளனாக போறோம் அப்படின்னு ஏன் வந்துட்டு இருக்கிறீங்க? ஒரு ரெண்டு பேர் ஒரு எம்பிக்கு ரெண்டு எம்பிக்காக ஆசைப்பட்டு ரெண்டு தலைவர்கள் சொல்ற பேச்சை கேட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய மக்கள் ஏப்பா வீணா போறீங்க? ஓட்ட உனக்கு கொடுத்தது போக மீதி எடுக்கக்கூடிய சமுதாயம் இந்த வெள்ளாளர் சமுதாயம். கரூர் தான் சரி, நெல்லை தான் சரி, களத்துல இருந்து உனக்கு கொடுத்துட்டா மீதி எடுத்தனாங்க. அதையே புரிஞ்சுக்காம நீ பண்ணிட்டு இருக்கிற. நீ ஜான் பாண்டியனுடைய சம்சாரம் மாறு, கிருஷ்ணசாமியோட சம்சாரம் மாறு, உன்னுடைய ஜாதியில நீ கல்யாணம் பண்ணிருக்கிறியா? உன்ற குழந்தைய உன்னுடைய ஜாதியில நீ பண்ணிருக்கிறியா? நீ இடஒதுக்கீடுல டாக்டர் சீட் வாங்கலையா? நீ உன்னை எல்லாம் பண்ணிட்டு இன்னும் நீ எம்பி எம்எல்ஏ இருக்க வேண்டியா? அந்த சமுதாய நண்பர்கள் எல்லாம் சீரழிக்காத, தயவு செய்து இதை நிறுத்திக்கோணும் என்பதை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த கரூர் நகரத்தின் சார்பில் நடக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் தெரிவித்துக் கொண்டு.
நீங்க வந்து வேளாளர் என்ற எங்க பெயரை கேக்குறீங்க, அதுக்கு நோக்கம் கேட்டா பட்டியல் இனத்தை விட்டு வெளியே வரணுங்கிறீங்க. சட்டப்படி பட்டியல் இனத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல என்னை கேளுங்க. நீங்க என்ன பண்ணணும், வெள்ளாளன்ட்ட போய் இந்த கேள்வியை கேட்டிருந்தா உங்களுக்கு ஐடியா பண்ணி கொடுத்துருப்பான். இப்ப நான் ஒரு வழக்கறிஞர், ஒரு எஸ்சி ஷெடியூல்ல தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டா எழுபத்தாறு காஸ்ட் இருக்குது. நீ வெளியே வந்தா என்ன நஷ்டம் ஆகும்னு உனக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட்? சரி, நான் உங்களோட இதுக்கே வரேன். யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அவங்களோட ரேஷன் கார்டை சரண்டர் பண்ணுங்க, உங்களுடைய ஓட்டர் ஐடியை சரண்டர் பண்ணுங்க. நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஓசி காஸ்டுக்கு வந்துருவீங்க. உங்களுடைய ஜாதி சான்றிதழை சரண்டர் பண்ணுங்க. அரசாங்கத்தினுடைய ஆறு ஷெட்யூல் காஸ்ட்ல நீங்க தான் அதிகமான பயனை பலனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க அதை விட்டு வெளியே வந்தா இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க ஒரு லட்சம் ஆசிரியர்களை நியமிக்க போறேன்னு. இதுல இருபதாயிரம் பேர் நீங்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீ வந்து கெடுக்கிற இருபதாயிரம் ஆசிரியர்கள் வெளியே வரத்துக்கு கெடுக்கிற. பேங்க்ல இன்னைக்கு செலக்ட் ஆயிருக்கிற மூவாயிரத்தி இருநூறு பேர்த்த உங்க ஜாதி ஆளுங்களை நீ வேணான்னு கெடுக்கிறியா? பிஹெச்டி படிக்கிறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்கறது இல்லாம வருஷம் வருஷம் உனக்கு கொடுக்குற அந்த ஸ்டைஃபண்டை வேணாங்கிறியா? இதெல்லாம் விட்டுட்டு வரணும்னா என்ன வரணும்னு எங்களை கேளுங்க, நான் ஐடியா சொல்லி தரோம். எல்லாரும் போய் உங்களை அடையாள அட்டைகளை சரண்டர் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஓசி காஸ்ட்ல வந்துருவீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி. அதை விட்டுட்டு வெள்ளானா அவன் அவன் செவத்துல ஏறி இவன் செவத்துல ஏறி ஏறலாங்கிற வேலையெல்லாம் வேண்டாம். வெள்ளாளர் என்ற பட்டம் உனக்கு தேவையில்லை. அது எங்களுடைய ஜாதி பெயர், இனத்தின் பெயர், சமூகத்தின் பெயர். இதை வந்து நாங்க விட்டு தரது எங்க தாயை வந்து நாங்க பழிக்கிறதுக்கு சமம். அதை நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஒண்ணு. ரெண்டு, எந்தவித அரசாணையும் இல்லாமல் இனி அவர்கள் எங்கள் பெயரை அவருடைய தேவேந்திர குலத்தான் என்ற பெயருக்கு அடுத்ததாக பயன்படுத்தக்கூடாது. பதாகைகள் பயன்படுத்துவது, சூரட்டுகளில் பயன்படுத்துவது, உங்க நோட் போர்டில் யூஸ் பண்றது, ஊருக்கு வெளியே எந்தவித பர்மிஷன் இல்லாம வைக்கக்கூடாது. அந்த திட்டம் ஒண்ணு இருக்குது. அதை நாமெல்லாம் சட்டப்படி சந்திப்பதற்கு எங்க ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. நாங்க வன்முறையை கையாண்டுதான் அதை தடுக்க வேண்டும் என்றாலும் அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். சோ வெள்ளாளர்களுடைய எங்கள் பெயரை தர முடியாது. இது சட்டமின்றி அரசாணை இன்றி எங்கள் பெயரை பயன்படுத்தக்கூடாது. இது தவிர எங்கள் அமைப்பினுடைய தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். கூட்டமைப்பு என்று உருவாக்கி அத்தனை கூட்டமைப்பு தலைவர்களும் இங்கே ஒருமனதாக வந்திருக்கிறார்கள். தொண்டமன்ற முதலியார்கள் வந்திருக்கிறார்கள், இளைஞர் பேரவைகள் வந்திருக்கிறார்கள். அண்ணன் கார்வேந்தன் தலைமையில் இங்கே அனைத்து வெள்ளாளர்களும் கூடியிருக்கிறோம். இப்ப நாங்களாம் வெள்ளாளர்னு சொல்றோம். வெள்ளாளர் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு அரசாணையை வெளியிடுவதாக இருந்தாலும், எந்த ஒரு கருத்துருவாக்கத்தை ஒன்றுவதாக இருந்தாலும் எங்கள் அனைத்து வெள்ளாளர் வேளாளர் அமைப்புகளை கேட்காமல் அந்த மாதிரி ஒரு கருத்துருவை உருவாக்கக்கூடாது என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.